ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் தான் செய்ய போகிறோம். இந்த தேங்காய் பாலுக்கு ஒரு தேங்காய் வந்து உடச்சி இந்த மாதிரி தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டோம். தொட்டியிலேருந்து நோண்டி எடுத்துட்டோம். தேவையான அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்குறோம், குண்டு வெல்லம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துருக்குறோம். மூணு ஏலக்காய் எடுத்துருக்குறோம். தேங்காய் பால் செய்கிறதுக்காக இந்த தேங்காயை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சின்ன சின்ன துண்டாக நறுக்கி போட்டு அரைச்சிட்டு இதுலேருந்து தேங்காய் பாலை பிரித்து எடுத்துக்கலாம். நம்ம தேங்காயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கிட்டோம். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி நம்ம இதுலேருந்து பால் மட்டும் வடித்து எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு டைம் அரைச்சி நம்ம இந்த மாதிரி வடித்து எடுத்துட்டோம். பாலை மறுபடியும் அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காய் கூடவே நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிக்கலாம். தேங்காய் முழுசுமே அரைச்சிட்டோம். நம்ம இந்த அளவுக்கு பால் கிடச்சிருக்கு. நம்ம தேங்காய் பால் இதில் வர்ற அளவுக்கு நம்ம நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி பாருங்கள், திப்பி மட்டும்தான் நிற்கும். இன்னுமே அரைக்கலாம், போதும். நமக்கு தேவையானது கிடச்சிருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த தேங்காய் பால் காய்ச்சறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் பாலுக்கு நம்ம பாத்திரம் வச்சு சூடாயிருச்சு, தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறோம். ஏலக்காய் ஒன்று, முந்திரி திராட்சை கொஞ்சமாக. இது இந்த மாதிரி தாளிக்கணும்னு தேவையில்லை, தாளித்தா நல்லா இருக்குங்கிறனால நான் தாளிக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு வெள்ளை சர்க்கரை, வெல்லம், பனை வெல்லம் இந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம் இனிப்புக்கு. இப்போ வெல்லம் கரைஞ்சிரும், நம்ம இது மிக்ஸ் பண்ணி விட்டுட்ருக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் வந்து திக்னஸ்க்காக போட்டிருக்குறோம்.
தேங்காய் பாலில் வந்துட்டு இரும்பு சத்து இருக்குது. அதே மாதிரி விட்டமின்ஸ் எல்லாம் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. உடலுக்கு வந்து தேவையான சத்து அதிகமாக கொடுக்குது இந்த தேங்காய் பால். கால்சியம் இருக்கிறதுனால எலும்புகளை வலுவாக்கும், செரிமானத்துக்கு நல்லது, இதய ஆரோக்கியத்துக்கு நல்லது. இதில் வந்து தேங்காய் பாலில் நல்ல கொழுப்பு மட்டும்தான் இருக்குது, கெட்ட கொழுப்பு இல்லை. அதனால் சாப்பிட்லாம். அதிகமாக எடுத்துக்கூடாது, யாருமே ரொம்ப அதிகமாக எடுக்கக்கூடாது. ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளோட உடம்பு ஆரோக்கியத்துக்கு நல்லது. அதேமாதிரி வயிற்றில் இருக்கிற புண்களெல்லாம் ஆற்றக்கூடிய அளவுக்கு இதில் ஒரு நன்மைகள் இருக்குது. அதனால் தேங்காய் பால் உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தேங்காய் பால் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு குடித்தோம்னா சில்னஸாகவும் குடிக்கலாம், நம்ம வெளியில் சூடான பாலாகவும் குடிக்கலாம். ரெண்டு முறையிலையும் எடுத்துக்கலாம். இது தேங்காய் பால் ரெசிபி வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த மாதிரி நீங்களும் கிடைக்கும்போது மந்த்லி ஒன்ஸ், அதாவது தேங்காய் பால் வந்து விற்கிறவங்க வந்து இன்னும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் அதிகமாக போட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸாக வரும். நம்ம வந்து வீட்டில் செய்கிறதுனால நமக்கு இந்த அளவுக்கு திக்னஸ் போதும் அப்படிங்கிறனால கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். இதே மாதிரி எசன்ஸும் சேர்த்துருக்குவாங்க அவங்க வந்து ரோஸ் எசன்ஸு, இந்த மாதிரி வேறு ஏதாவது எசன்ஸ் வேணுங்கிறவங்க அந்த மாதிரி எசன்ஸ் போட்டு கடைகளில் விற்பாங்க. முழுக்க முழுக்க இது வந்து ஆரோக்கியமான ஒரு உணவுப் பொருள். இது மாதத்தில் ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு முறை இந்த மாதிரி செஞ்சு குடிக்கலாம். ஆனால் சுகர் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துக்கணும், அதிகமாக அடிக்கடியெல்லாம் எடுத்துக்கூடாது, சுகர் இன்க்ரீஸ் ஆயிரும். மற்றபடி குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் வா மாதத்தில் ரெண்டு டைம் ஒரு டைம் அந்த மாதிரி வச்சு கொடுக்குறதுனால எதுவும் இல்லை. ஆனால் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு இதில் நல்ல கொழுப்பு தான் இருக்குது, கெட்ட கொழுப்பு இல்லை. அதனால் எது எந்த பொருளாக இருந்தாலும் குறைவான அளவில் எடுத்துக்கிறனால எதுவுமே ஆகாது. நம்மளுக்கு இதில் நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் நிறையா இருக்குது. நான் செஞ்ச இந்த தேங்காய் பால் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.